ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் மக்களே. Welcome to ESAN ARULE சேனலுடன் உங்கள் தங்கராஜ். அந்த வீடியோவில் பார்க்க போகிறது கைலாசநாதர் கோவில். ஆயிரம் ஆண்டுக்கு பழமையான கோயில் சேலம் மாவட்டத்தில் தாரமங்கலத்தில் உள்ள அமைந்துள்ளது இந்த கோயில். இந்த கோயிலுடைய வரலாறும் சிறப்புகளையும் பார்க்கலாம் வாங்க. முதன் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல்லுக்கனை கொடுத்து ஆள் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே. கட்டடக்கலைக்கு பெருமை சேர்க்கும் தாரமங்கலம் கைலாசநாதர் கோயில் வியக்க வைக்கும் சிற்ப களஞ்சியமாக இந்த கோயில் அமைந்துள்ளதுங்க. தொன்று தொட்டு விளங்கி வரும் தமிழ் பாரம்பரியத்தில் கட்டடக்கலைக்கு புகழ் பெற்றவர்கள் நாம். தமிழர்களின் கட்டடக்கலைக்கு மிகப்பெரிய சான்றாக தஞ்சை பெரிய கோயில் உள்ளதுங்க. அதை போலவே அரிய பொக்கிஷமாக திகழும் தாரமங்கலம் கைலாசநாதர் ஆலயம் உள்ளதுங்க. மேற்கு பார்த்தபடி அமைந்த சிவன் கோயில் இதுங்க. இந்த பழமையான சிவன் கோயில் தமிழர்களின் சிற்பக்கலைகளுக்கு மேலும் ஒரு சான்று என சொல்லலாம். இந்த கோயிலில் மூலவர் கைலாசநாதர், தாயார் கற்பகம்மாள் அருள் பாலிக்கிறாங்க. இக்கோயிலில் உள்ள இறைவனை சந்திரனும் சூரியனும் வந்து வணங்கி செல்வதாக கூறப்படுதுங்க.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஹரஹர மகாதேவா, தென்னாடுடைய
நம்ம வந்திருக்க நாள் பார்த்தோன்னா பிரதோஷ நாளுங்க. இன்றைக்கி பிரதோஷம் பூஜைகள் நடந்து கொண்டு நந்தி பெருமானுக்கு நம்ம வாங்க நந்தி பெருமானை தரிசிக்கலாம். அதன் பிறகு நம்ம இந்த கோயில் வரலாறு மேலும் பார்க்கலாம் வாங்க.
சிவ சிவ சிவாய நமகோம், ஹரஹர சிவாய நமகோம். சுவாமிக்கு தீபம் காட்டப்படுகிறது. தெற்கு திசை தீபம் காட்டப்படுகிறது, மேற்கு திசை காட்டப்படுகிறது, வடக்கு திசை, கிழக்கு திசை எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க அப்படியே.
இந்த ஊருக்கு தாரமங்கலம் என்று பெயர் வர காரணம் சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் இங்கு திருமணம் நடந்தது என்றும் திருமால் தாரை வார்த்து கொடுத்து மணவிழாவை நடத்தியதால் தாரைமங்கலம் என்று பெயர் வந்ததாக சொல்லப்படுதுங்க. தற்போது தாரமங்கலம் என்றே இந்த ஊர் அழைக்கப்படுதுங்க. இந்த கோயில் இது ஒரே நேரத்தில் கட்டப்பட்ட கோயில் இல்லைங்க. ஆரம்ப காலத்தில் சின்ன கோயிலாக தான் இருந்திருக்குது. அதன் பிறகு பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்த கெட்டி முதலிய அரச பரம்பினர் இந்த கோயிலை விரிவுபடுத்தி கட்டியிருக்காங்க. அதன் பிறகு பிற்காலத்தில் மும்முடி சோழனும் சீயாளி மன்னனும் இந்த கோயிலை புதுப்பிச்சு திருவிழாக்களை கொண்டாடி வந்திருக்காங்க. அதன் பிறகு வணங்காமுடி மன்னர் காலத்தில் தான் அந்த கோயில் முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறாங்க. பாதாள லிங்கம் தலத்திலே வெகு சிறப்பான சந்நிதி இதுங்க. தலத்தில் கீழ்ப்பகுதியில் ஒரு காற்று போக முடியாத அறைக்குள்ளே இருக்கும் இந்த பாதாள லிங்கத்திற்கு பச்சை கற்பூரம் வைத்து செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபாடு செய்தால் திருமணம், பிள்ளைப்பேர் மற்றும் தொழில் மேம்பாடு ஆகியவை கைகூடும் என நம்பப்படுதுங்க. இந்த கோயிலின் கோபுரங்கள் ஒரு தேர் போலவும் யானைகள் குதிரைகள் கட்டி இழுப்பது போலவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது இக்கோயிலின் சிறப்பு அம்சமாகுங்க. சிங்கமுகமும் மனித தலையும் கொண்ட யாழினி வாயில் உள்ள கல் உருண்டையாக இருக்குங்க. நம்ம எப்படி வேணுமானாலும் உருட்டலாம், ஆனால் கல்லை வெளியே எடுக்க முடியாத அளவுக்கு வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. கோபுரத்தை அடுத்துல சிவப்பு பவளக்கல் படிகளில் அஞ்சு நிமிடம் அமர்ந்தாலே போதும், நம் உடலில் உள்ள வெப்பம் தணிந்து விடும் என்று சொல்லப்படுறாங்க. இந்த சிறப்புகள் தமிழ்நாட்டில் உள்ள கோயில் எங்கேயும் கிடையாத அளவுக்கு இந்த கோயில் அமைக்கப்பட்டுள்ளது தனி சிறப்பாகுங்க.
நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, தாரமங்கலம் கைலாசநாதர் கோயில் பதிவிடுங்கன்னு சொல்லி. அது பிரதோஷத்தன்றே வந்து நீங்கள் வீடியோ பதிவு பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அதன்படி நம்ம நீங்கள் பிரதோஷ தினத்தன்றே இன்றைக்கி வந்து நான் பதிவு பண்ணியிருக்கோம். நன்றி. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மாசி மாதம் ஒம்பது பத்து பதினொன்று ஆகிய தேதியில் சூரிய ஒளி ராஜகோபுரம் வழியாக வந்து நந்தியின் கொம்பு வழியாக சென்று சிவலிங்கத்தின் மீது மூன்றாம் முறை போல் காட்சியளிப்பது இக்கோயிலின் தனி சிறப்பாகும். இதைக்கான அன்றைய தேதியில் அடியவர்களும் பக்தர்களும் ஏராளமாக கலந்து கொண்டு கைலாசநாதர் தரிசனம் செய்கிறாங்க. கோயில் உட்பிரகாரத்தில் நிறைய கற்சிற்பங்கள் நிறைய அமைச்சிருக்கிறாங்க. ஒவ்வொன்றும் அழகாகவும் சிறப்பாகவும் இருக்குங்க. சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அவ்வளோ நேர்த்தியாக செஞ்சுருப்பாங்க. நம்ம இது வீடியோ எடுத்துக்க உங்களுக்கு காமிக்கலாம் நினச்சா ஆனால் முடியல. ஏன்னா உட்பிரகாரத்தில் வீடியோ எடுக்க அனுமதி இல்லைங்க. வெளிப்புறம் மட்டும் நம்ம எடுத்துருக்குறோம். கண்டிப்பாக நீங்கள் போய் பார்க்க வேண்டிய ஒரு கோயில், ஒரு சிறப்பான கோயில், பழமையான கோயில் கோயில். இந்த கோயில் சேலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் தாரமங்கலத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டு இந்த கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் வேறு எங்கேயும் தேட வேண்டியதில்லை. யாராக இந்த கோயில் போயிருக்கீங்க, உங்களை அனுபவத்தை கமெண்ட் பண்ணுங்கள். தாரமங்கலத்துலேருந்து நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்புறம் தாரமங்கலம் என்று கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்மளோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், நம்மளோட ஃபேமிலி நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம். நன்றி. Thank you for வாட்சிங்.